திருப்பதிக்கு தனியாக சென்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த பெண்ணுக்கு மயக்க மருந்து கொடுத்து நகை மற்றும் பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பக்தர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரில் சென்று திருட்டு வேலையில் ஈடுபட்ட இருவர் கையும் களவுமாக சிக்கியுள்ளனர். நடந்தது என்ன?
ஆந்திர மாநிலம் திருப்பதி ஏழுமலையான் கோவில் உலக பிரசித்தி பெற்றதாகும். இந்த கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். பயபக்தியுடன் நேர்த்திக்கடனை நிறைவேற்ற பலரும் மலையேறி வரும் நிலையில் ஒரு சிலர் திருட்டுத் தொழிலை அரங்கேற்றும் நோக்கில் வருவதாக புகார் எழுந்துள்ளது. தமிழ்நாட்டில் இருந்து கடந்த ஐந்தாம் தேதி திருப்பதிக்கு தனியாகச் சென்ற பெண்ணிடம் இருவர் கைவரிசை காட்டியுள்ளனர். அந்த பெண் திருப்பதி மலைக்கு தனியாக வந்திருந்ததை உறுதி செய்த இளைஞர் மற்றும் பெண் ஒருவர் பேச்சு கொடுத்துள்ளனர். தமிழில் நெருக்கமாக பேசியதால் அவர்கள் கொடுத்த உணவை அந்த பெண் நம்பி வாங்கி சாப்பிட்டுள்ளார். சாப்பிட்ட சிறிது நேரத்தில் அவர் மயக்கமடைந்துள்ளார். பின்னர் மயக்கம் தெளிந்து பார்த்தபோதுதான் தான் அணிந்திருந்த தங்க நகை மற்றும் ரொக்கப்பணம் காணாமல் போனதை அறிந்து அந்த பெண் அதிர்ச்சியடைந்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த புகாரின் பேரில் திருமலை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து மேற்கொண்ட விசாரணையில் பெண்ணுக்கு மயக்க மருந்து கொடுத்து நகைகளை கொள்ளையடித்த இருவரை போலீசார் பிடித்தனர். விசாரணையில் அவர்கள் இருவரும் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறை அடுத்த கன்னிகாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த விஜயகுமார் மற்றும் அவரின் சித்தி சாரதா என்பது தெரிய வந்தது. இவர்கள் கூட்டாக பிரபல கோவில்களுக்குச் சென்று அங்கு தனியாக வரும் பெண்களை குறிவைத்து கைவரிசை காட்டியது அம்பலமானது. முதலில் பெண்களிடம் மெல்ல பேச்சு கொடுப்பார்கள். அதைத் தொடர்ந்து நெருங்கி பேசும் இருவரும் சாப்பாட்டில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து விடுவர். அதை உட்கொண்டவர்கள் மயங்கியதும் நகை பணத்தை வாரி சுருட்டி கொண்டு அந்த இடத்தை காலி செய்து விடுவர். இதுபோன்றுதான் திருமலைக்கு தனியாக வந்த பெண்ணிடம் கைவரிசை காட்டியதை ஒப்புக்கொண்டனர். இதையடுத்து இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து இருபத்தோரு கிராம் தங்க நகைகள், நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம், மூன்று செல்போன்கள், மயக்க மாத்திரைகளை கைப்பற்றினர். அத்துடன் திருட்டு தொழிலுக்கு பயன்படுத்திய காரையும் பறிமுதல் செய்தனர். பின்னர் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். திருப்பதி கோவிலுக்கு தனியாக சென்ற பெண்ணுக்கு மயக்க மருந்து கொடுத்து நகை மற்றும் பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பக்தர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.